நற்செயலுக்கான ஆலோசனை. நீயும் போய் அந்தபடியே செய். லூக்கா 10:37. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பழங்குடியின மக்களின் வளர்ச்சிக்காகவும் அவர்களின் நல்வாழ்வுக்காகவும் தம்மையே சுமார் 50 ஆண்டுகளாக முழுமையாக அர்ப்பணித்தவர் இயேசு சபையின் திருச்சபை ஆயர் ஸ்டான் சுவாமி. பழங்குடி மக்கள் தங்கள் அடிப்படை உரிமை பெற அம்மக்களுக்காக அம்மக்களுடன் இணைந்து அதிகாரம் செய்யும் தலைவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்து போராடினார். தேசிய புலனாய்வு அமைப்பு இவர் மேல் பொய்க்குற்றம் சாட்டி கைது செய்து அவரை மும்பை தலோஜா சிறையில் அடைத்தது. அவரது 83வது வயதில் ஏழை எளிய ஆதிவாசி பழங்குடியினரின் வாழ்வு மேம்பட தம்மையே முழுமையாக அர்ப்பணித்தார். தம் வயதின் முதுமை, உடல்நலக் குறைவு நடுவிலும் பழங்குடியின மக்கள் மனித உரிமைகளோடு வாழ அவர்கள் வாழ்வை வளப்படுத்த உழைத்தார். அம்மக்களின் நல்வாழ்வுக்காக போராடி தம் உயிரையும் விட்டார். அவரது வாழ்வு முழுமையும் நற்செயலுக்கு சான்றாக உள்ளது. லூக்கா 10ஆம் அதிகாரம் 25 முதல் 37 வரை உள்ள திருமறை பகுதியில் சமாரியர் ஒருவர் சாலையில் திருடர் கையில் அகப்பட்டு குற்றுயிராக கிடந்த யூதர் ஒருவருக்கு செய்யும் நன்மை செயல் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. பகைவரிடம் அன்பாயிரு என்பது இயேசு கிறிஸ்துவின் போதனை. யூதர்களும் சமாரியர்களும் பகைவராகவே தான் வாழ்ந்தனர். யூதர்கள் முழுமையுமாக சமாரியரை வெறுத்து ஒதுக்கினர். எந்த உறவையும் அவர்களிடம் வைக்கவில்லை. அவர்களை தீட்டான மக்களாக கருதினர். இப்படிப்பட்ட சூழலில் திருச்சட்ட அறிஞரிடம் இயேசு கூறும்போது, சாலையில் குற்றுயிராக இருந்த யூதருக்கு யூதரான குருவும் லேவியரும் உதவவில்லை. அவன் நிலையை கண்டும் காணாதவர் போல் ஒதுங்கி சென்றனர். ஆனால் யூதர்களால் புறக்கணிக்கப்பட்ட சமாரியர் ஒருவர் அவருக்கு முதலுதவி செய்து காப்பாற்றுகின்றார். அவரை சுமந்து சென்று சாவடிக்காரரிடம் ஒப்படைத்து அவருக்கு வேண்டியதை செய்ய தம்மிடம் இருந்த காசையும் கொடுத்தார். இந்த சமாரியரை போல் நற்செயல் செய்து வாழ இயேசு ஆலோசனை கூறினார். நாமும் வாழும் சூழலில் பிறருக்கு நற்செயல் செய்து வாழ்வோம். கடவுளின் ஆசியை பெறுவோம். இந்த நாள் மகிழ்வான நாளாக அமையட்டும். ஜெபம். அன்பு ஆண்டவரே, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் பிறருக்கு நற்செயல் செய்யும் மக்களாக வாழ்ந்து இறையரசை மண்ணுலகில் மலரச் செய்ய எங்களுக்கு அருள் புரியும். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.